சிவகார்த்திகேயனின் பராசக்தி திரைப்படம் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவிமோகன், அதர்வா உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து திரைக்கு வந்து ஓடிக் கொண்டு இருக்கிறது. ரிலீசுக்கு முன்பு சென்சார் கிடைக்காத சூழலில் திட்டமிட்டபடி திரைக்கு வருமா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்தாலும் திட்டமிட்டபடி ரிலீசானது. 25 மாற்றங்களுடன் பராசக்தி திரைப்படத்திற்கு தணிக்கைக் குழு UA 16+ சான்றிதழ் அளித்தது. அதன்படி தீ பரவட்டும் என்ற காட்சி நீதி பரவட்டும் எனவும், ஹிந்தி அரக்கி என்பதற்கு பதிலாக அரக்கி எனவும், இந்தி என் கனவை அழித்தது என்ற வசனம் என் ஒரே கனவை இந்தி திணிப்பு எரித்தது என்றும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்தி கத்துக்குட்டி, வர சப்பாத்தி, பட்டு நூல் என்பன உள்ளிட்ட வார்த்தைகள் மியூட் செய்யப்பட்டுள்ளன. UPSC தேர்வு ரத்து, ரயில்வே நேர்முகத் தேர்வில் மொழியின் முக்கியத்துவம் உள்ளிட்ட காட்சிகள் மறுப்புடன் அனுமதிக்கப்பட்டது. இவை தவிர பல்வேறு கெட்ட வார்த்தைகள் மியூட் செய்யப்பட்டு, தீ எரிவது தொடர்பான காட்சிகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக படத்தின் இறுதியில் அண்ணா பேசும் வசனம் இடம்பெறும் என கூறப்பட்டது. என்னை நீக்கிவிட்டு நீங்கள் வந்து உட்கார்ந்து நான் கொண்டு வந்ததை மாற்ற நினைத்தால் மக்கள் வெகுண்டெழுவார்களே என்ற அச்சம் உங்களுக்கு வரும். அந்த அச்சம் இருக்கிற வரை அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறார் என்று அர்த்தம் என்ற வசனம் நீக்கப்பட்டுள்ளது. தணிக்கை சான்று கிடைத்தது. படம் நன்றாக ஓடிக்கொண்டு இருக்கிறது.